இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் கிளைமாக்ஸை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் திமுகவின் அமைச்சர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்கள். அமைச்சர்களை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தன்னுடைய களப்பணியின் மூலம். எம்எல்ஏக்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள், எம்பிக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள். இந்த நேரத்தில் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி வேறு போட்டி போட்டுக் கொண்டு தடுமாறி கொண்டிருக்கிறது, தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வாங்கிய வாக்குகளை போல விக்கிரவாண்டி தொகுதியிலே வாக்குகளை வாங்கிவிடலாம் என்று தப்பான கணக்கு போட்டு களத்திற்கு வந்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள், தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுக அமைச்சர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம், அதற்காக இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி பேசுகின்ற கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம், அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி பேசுகின்ற கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம். கூட்டத்திற்கு செல்லாமல் இருந்தாலே இரண்டாயிரம் ரூபாய். ஏன் இரண்டாயிரம் ரூபாய் தர வேண்டிய அளவிற்கு திமுக தள்ளப்பட்டிருக்கிறது? திமுக ஆட்சியில் அவ்வளவு முறைகேடுகள், அவ்வளவு அயோக்கியத்தனங்கள், அவ்வளவு ஊழல்கள், அவ்வளவு விஷச்சாராய மரணங்கள், கள்ளச்சாராயம் தங்குதடை இல்லாமல் திமுக ஆட்சியில் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த குற்றப்பட்டியலை எல்லாம் வாசிக்கின்ற பொழுது, அதை பற்றியெல்லாம் அன்புமணி ராமதாஸ் பேசுகின்ற பொழுது மக்களுடைய மனச்சாட்சி தட்டி எழுப்பப்படுகிறது. மக்களின் மனச்சாட்சியை தட்டி எழுப்புகின்ற காரணத்தால் மக்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் திமுக இடைத்தேர்தலிலே ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்திருந்தும் தோல்வியை சந்தித்து விடும் என்கின்ற அந்த தோல்வி பயத்தால் இன்றைக்கு அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் பணத்தை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் தேதி நெருங்க நெருங்க விக்கிரவாண்டி தொகுதியிலே பணமழை பொழிய திட்டமிட்டிருக்கின்றது திட்டமிட்டு இருக்கிறது ஆளும் திமுக அரசு. அந்த அளவிற்கு அவர்கள் மக்கள் மத்தியிலே நம்பிக்கையை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்திருந்தால், மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்திருந்தால், ஏழ்மை நிலையை ஒழிக்க பாடுபட்டிருந்தால், ஏழை எளியவர்களுக்காக பல அரிய நல திட்டங்களை தீட்டியிருந்தால், கல்வி வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்கின்ற, மிகவும் பின்தங்கி இருக்கின்ற வன்னியர் சமூகத்திற்கான இட ஒதுக்கீடான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்திருந்தால் அவர்கள் தேர்தல் களத்திற்கு வராமலே வெற்றி கண்டிருக்கலாம். ஆனால் அனைத்தும் மக்கள் விரோத கொள்கைகள், வெகுஜன விரோதத்தை அதிகமாக சம்பாதித்து விட்ட ஆளுங்கட்சியாக தமிழகத்திலே திமுக மட்டுமே இருக்க முடியும். இப்படி மக்களை வாட்டி வதைத்து விட்டு, மக்களை உயிரோடு சமாதியாக்கி விட்டு, நாங்கள் தான் மக்கள் நல அரசு என்று பொய்யை மக்கள் மத்தியிலே கூறிக்கொண்டிருந்தால் எந்த மக்கள் இவர்களை நம்புவார்கள்?
கேட்பவன் ஏதோவாக இருந்தால் கேழ்வரகிலே நெய் வடிகிறது என்று சொல்வார்களாம். அதை போல தமிழக மக்களை இவர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் தான் விக்கிரவாண்டி தொகுதியிலே வெற்றி பெற்று விட வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு கண்டு வெற்றிக்காக பல நூறு கோடிகளை வாரி இறைக்க திமுக தயாராகி இருக்கிறது. அதற்காக அமைச்சர்கள் அங்கே போய் விக்கிரவாண்டி தொகுதியிலே முகாமிட்டு இருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கல்ல, மக்களிடையே பேசி ஓட்டு வாங்குவதற்கல்ல, மக்களை கன்வின்ஸ் செய்து ஓட்டு வாங்குவதற்கல்ல, மக்களிடையே போய் இவர்கள் செய்த நலத்திட்டங்களை சொல்லி ஓட்டு வாங்குவதற்கல்ல. இவர்கள் எப்படி நலத்திட்டங்களை சொல்லி ஓட்டு வாங்குவார்கள்? பொன்முடி ஏற்கனவே நீங்கள் ஓசியிலே தானே பஸ்ஸில் வந்தீர்கள் என்று பெண்களை அவமானப்படுத்தினான். இப்பொழுது திமுகவின் ஆர் எஸ் பாரதி பேசுகிறான், அனைவருக்கும் பட்டப்படிப்பு திமுக போட்ட பிச்சை என்கிறான். தமிழக மக்கள் தான் இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையே பிச்சையாக போட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் வட தமிழகத்திலே வன்னியர்கள் தான் இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிச்சை போட்டவர்கள். அந்த மக்களுக்கு இவர் பட்டப்படிப்பை பிச்சை போட்டாராம். ஆர் எஸ் பாரதி பெரிய குவாலியர் ராஜா பரம்பரை, ஆர் எஸ் பாரதி ஜெய்ப்பூர் மகாராணி பரம்பரையா? அவரும் ஒரு அன்னக்காவடியாக திமுகவிற்கு சென்றவர் தான். இவர்கள் எல்லாம் தமிழக மக்களுக்கு பட்டப்படிப்பை பிச்சை போட்டார்களாம். இப்படியெல்லாம் பேசிவிட்டு மக்களிடத்திலே போய் நின்று நாங்கள் மக்கள் நல அரசு என்று சொன்னால் எவன் நம்புவான்? எவனும் நம்ப மாட்டான். நம்ப மாட்டார்கள் என்பது திமுகவிற்கும் அவருடைய தலைமைக்கும் தெரியும். ஆகவேதான் பணத்தை நம்பி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்திக்கிறார்கள். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி விடலாம் என்று ஒரு நப்பாசையில் பணத்தை மூட்டை கட்டி கொண்டு அந்த தொகுதியிலே முகாமிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட, தேர்தல் கமிஷனுக்கே அவர்கள் மிரட்டல் விடுகிறார்கள் அமைச்சர்கள். அமைச்சர் கூப்பிட்டு தேர்தல் தேர்தல் நடத்துகின்ற அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டால் அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஆகவே தேர்தல் கமிஷனே எதுவும் செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறது. தேர்தல் கமிஷனை தன்னுடைய கைப்பாவையாக திமுக வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களை தன்னுடைய தலையாட்டி பொம்மையாக திமுக மாற்றிவிட்டது. ஆகவே பணத்தை நம்பி மட்டுமே விக்கிரவாண்டி தொகுதியிலே திமுக நிற்கிறது. அவர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய நப்பாசை என்னவென்று கேட்டால், விக்கிரவாண்டி தொகுதியிலே போட்டியிடுகின்ற நாம் தமிழர் கட்சி, சீமானுடைய கட்சி பாமகவிற்கு செல்கின்ற ஓட்டுகளை பிரித்து விடும். குறைந்த ஓட்டுகளை வாங்கி அண்ணா திமுக ஏற்கனவே தேர்தலிலே போட்டியிடாத காரணத்தால் திமுக குறைந்த ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். ஒரு பக்கம் அண்ணா திமுக போட்டியிடவில்லை, அண்ணா திமுகவின் ஓட்டுகள் பிரியும். பிரிகின்ற ஓட்டுகளில் சீமான் நிறைய ஓட்டுகளை வாங்கி விடுவார், பாமகவுடைய ஓட்டுகளையும் சீமான் பிரிப்பார். இந்த நேரத்தில் பணத்தை வாரி இறைத்தால் ஓட்டுகளை வாங்கி குறைந்த ஓட்டுகள் வாங்கினால் கூட வெற்றி பெற்று விடலாம் என்று திமுக கனவு கண்டு கொண்டிருக்கிறது. அது பகல் கனவாகத்தான் முடியும். காரணம், விக்கிரவாண்டி தொகுதியில் ஜாதி வேறுபாடு இல்லாமல் உழைக்கும் மக்கள் திமுகவிற்கு எதிராக கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது இந்த தேர்தலிலே வெளிப்படும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.